siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக ரோஹிணி பொய் சொல்லி விஜயாவை சமாளித்து தான் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி அழுது பெரிய நாடகத்தை போட்டு அங்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. என்னதான் ரோஹிணி பொய் சொல்லி தப்பிச்சாலும் இங்கே முத்துவுக்கு ரோஹிணி மேலே சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்குது. எனக்கு என்னவோ மீனா சொன்னதில் அப்போ சந்தேகம் இருந்தது. ஆனால் இந்த பார்லர்லம்மா அழுது எப்படியோ சமாளிச்சாங்கல்ல, அதுக்கப்புறமா இவங்க மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. எங்கள் அம்மா வேணும்னா ரோஹிணி சொன்னதை நம்பியிருக்கலாம், வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பியிருக்கலாம். ஆனால் எனக்கு அப்பத்துலேருந்தே பார்லர் அம்மா மேலே நம்பிக்கையும் இல்லை, ஒரு விதமான சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு உண்மையை இவங்க மூடி மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. மீனா இன்னைக்கு தப்பிச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வசமாக மாட்ட தானே போகிறாங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும் விடுங்கங்க, அதான் ரோஹிணி என்ன உண்மை அப்படின்றது எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டாங்க, அத்தையும் மன்னிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றி இன்னும் நம்பாமையே இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு சவாரிக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி முத்துவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. ஏன்னா முத்து இதுக்கு மேலேயும் பேசிகிட்டு இருந்தா பெரிய பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்ச மீனா இங்கே முத்துவை உடனே வெளியில் அனுப்பிடுறாங்க. இங்கே ரோஹிணி ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. ஏதோ பொய் சொன்னதை இங்கே விஜய் ஆண்டி நம்ப போய் நான் இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த மீனாவுக்கு இது தேவையில்லாத வேலையாச்சே, எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லி இங்கே மாட்டி விடணுன்ற நோக்கத்தில் மீனா இப்படி அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோட விஷயத்தில் மீனா தலையிடவே கூடாதுன்னு பல முறை சொல்லிட்டேன், ஆனாலும் இந்த மீனா திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு கோவமாக இருந்த ரோஹிணி மீனா கிட்ட போய் மீனாவை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ரோஹிணி மீனா கிட்ட, ஏன் மீனா இது உங்களுக்கு தேவையா? ஏற்கனவே ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில் செக்கப் போனப்போ இப்படி தானே நான் கன்சீவாக இருக்கேன்னு சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணீங்க. இப்போ மறுபடியும் எதுக்காக நான் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போகிறேன், எத்தனாவது முறை செக்கப்புக்கு போகிறேன், அது மட்டும் இல்லாமல் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரெண்டாவது குழந்தைக்கு தான் அப்படின்ற விஷயத்த நீங்கள் எதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும்? நான் இப்படி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படணும், விஜயா ஆண்டி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும், இதுக்காக தானே நீங்கள் இப்படி ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மனோஜ் அங்கே பெருசாக கடையோட ஓனரானது உங்கள் ஹஸ்பண்ட் முத்துவுக்கு பிடிக்கலன்னா நான் இந்த வீட்டில் நல்லபடியாக ஆன்ட்டிக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்காம இருக்குது. சொல்லுங்க மீனா, பேசாமல் நானே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டுமா, இதுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே மீனா அழுதுகிட்டே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, என் தங்கச்சி அந்த ஹாஸ்பிட்டலில் தானே வேலை பார்க்குறா, நீங்கள் எதுக்காக போனீங்கன்னு உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக திட்டுவீங்கன்னு தெரியும், அதனால தான் அங்கே என்ன ஏதுன்னு விசாரித்தோம். அங்கே ரிசப்ஷனில் இருந்தவங்க சொன்ன பிரகாரம் நான் வீட்டில் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் ஸ்ருதி தான் ரவிக்கிட்ட சொல்லி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. என் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னா நான் இப்படிலாம் செஞ்சேன், இப்படி என்னை தப்பாக பேசாதீங்க ரோஹிணி அப்படின்னு மீனா கண்கலங்கிக்கிட்டே பேச, அதுக்கு ரோஹிணியும் எனக்கு நல்லா தெரியும் மீனா, நீங்களும் முத்துவும் மட்டும்தான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், நான் இருக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிங்க, நான் சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன், அப்பயாவது பார்க்குறேன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்ட்டு அப்படின்னு சொல்லி மீனாவை திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட, சாரி ரோஹிணி, நான் கூட அம்மா உன்னை இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்ட உடனே உன்னை நானும் தப்பாக நினச்சி சந்தேகப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் அப்படி யோசிச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, வேற என்ன மனோஜ் செய்வீங்க? உங்கள் அம்மாவே என்னை சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கும்போது நீங்களும் என்னை அப்படி தானே தப்பாக யோசிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் எல்லாரையும் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு மீனாவும் முத்துவும் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், நமக்குன்னு ஒரு வீடு எடுத்து அதில் சந்தோஷமாக வாழலாம் மனோஜ். இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் எனக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா ஆன்ட்டியே இப்படி ஒரு கேள்வியை கேட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த முத்துவும் மீனாவும் எவ்வளவோ பேசி அவமானப்படுத்தியிருக்காங்க. அப்போ எல்லாமே உனக்காக மட்டும்தான் நான் பொறுத்து ரொம்ப பொறுமையாக போயிட்டுருந்தேன். ஆனால் இதுக்கு மேலேயும் இங்கே இருக்க எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்க, இங்கே மனோஜ் ரோஹிணி வேற வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிறா, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்க. இங்கே மாடிக்கு போன ரோஹிணி கொஞ்ச நேரமாக யோசனை பண்ணுறாங்க. விஜய் ஆண்டி இப்படி திடீர்னு என் மேலே சந்தேகப்பட்டு எவ்வளோ கோவமாக என்கிட்ட பேசினாங்க. உண்மையாகவே எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ்ன்ற பையன் வேற இருக்கான்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்க முன்னாடி என்னால் நிற்கவே முடியாது போலயே. ஏதோ சந்தேகத்தில் வந்த கோவத்தையே என்னால் தாங்க முடியல. உண்மை தெரிஞ்சு ஆன்ட்டிக்கு வர கோவத்தை நான் எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சமயம் ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரோஹிணிக்கு கால் பண்ண, இங்கே ரோஹிணி நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடலான்னு நினைக்கிறேன். தனி கொடுத்தன போனாதான் நானும் மனோஜும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். இந்த வீட்லேயே இருந்தால் ஒரு பக்கம் முத்து, இன்னொரு பக்கம் மீனா, இவங்க ரெண்டு பேரால் தான் பிரச்சனை வருதுன்னு பார்த்தா எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த விஜய் ஆண்டி இப்போ என் பக்கம் இல்லாமல் என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்ல, அதுக்கு வித்யாவும் இதை தான் உன்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், நீ மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அதிகமான பொய்களை சொல்லிகிட்டு இருக்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த பொய்யெல்லாம் உங்கள் அத்தைக்கு தெரிய வந்தால் எப்படியும் உன்னை அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதுக்கு நீ பேசாமல் இப்போவே வீட்டை விட்டு மனோஜை கூப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டேன்னா மனோஜுக்கு உன்னை பற்றின உண்மையை சொல்லி புரிய வச்சு உன் கூட சந்தோஷமாக வாழ வச்சிடலாம். ஆனால் உங்கள் அத்தையை மட்டும் நீ சமாளிக்கவே முடியாது. நீ எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு தான். பேசாமல் உங்கள் அத்தைக்கிட்ட பேசி ஒன்று வீட்டை விட்டு நீ வெளியில் வந்துரு, அப்படி இல்லைன்னா மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வழியை பாரு. அப்போ தான் அந்த வீட்டில் எப்பயும் போல் உங்கள் அத்தையோட சப்போர்ட்டோட நீ சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு ரோஹிணியோட ஃப்ரெண்டும் இங்கே ரோஹிணிக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் விஜய் ஆண்டி கிட்ட போய் பேச வேண்டியதான். ஒன்று நானும் மனோஜும் இந்த வீட்டில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க இந்த முத்து மீனா வீட்டை விட்டு வெளியில் போகணும், ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி ரொம்ப பயந்துக்கிட்டே விஜயா கிட்ட போய் இதை சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா, இல்லை மறுபடியும் ஏதாவது சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்ற பயத்தோட விஜயாவை பார்க்க போகிறாங்க ரோகிணி. இங்கே மெதுவாக ரோஹிணியும் விஜயா கிட்ட, ஆண்டி நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நீங்கள் இப்படி என்கிட்ட கோவப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களே என் மேலே இவ்வளோ சந்தேகப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பேசாமல் யாருக்கும் தொந்தரவு தராமல் நானும் மனோஜும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலான்னு முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு விஜயா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏமா ரோஹிணி, என்னம்மா திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு?
நீயும் மனோஜும் இந்த வீட்டில் இல்லாமல் நான் எப்படிம்மா இருக்க முடியும்? நான் ஏதோ சந்தேகப்பட்டது உண்மைதான். ஏன்னா அந்த மீனா சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் இல்லை, மனோஜோட அப்பாவும் நீ இந்த ரோஹிணியை விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியோட அப்பா மலேசியாவில் இருக்கிறதா ரோஹிணி சொல்லிட்டு இருக்கா. அவங்க வீட்டு ஆளுங்கன்னு யாரும் இது வரைக்கும் நம்ம வீட்டு பக்கம் வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது இது உண்மையாக நடந்திருக்குமோ அப்படின்னு கேள்வி கேட்டார். எனக்கும் உன் மேலே கோவம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை இந்த வீட்டுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேனே, அப்படி இருக்கும்போது எனக்கு நீ இப்படி செஞ்சால் என்னால் தாங்க முடியாதுல்லம்மா, அதனால தான் கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டேன். அதுக்காக நீ வீட்டை விட்டு வெளியில் போகிறதா? நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, இந்த வீட்டோட பணக்கார மருமக, நீ மனோஜ் கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்கணும். வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியது அந்த முத்துவும் மீனாவும் தான். அவங்களால தான் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நீ எப்பயும் போல் இங்கே சந்தோஷமாக இருக்கலாம். இனி உன்னை நான் சந்தேகப்பட்டு பேசவே மாட்டேன். உன்னை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமேமா ரோஹிணி. ஏதோ அந்த மீனா சொன்னது உண்மை நம்பிக்கிட்டு உன்னை சந்தேகப்பட்டது பெரிய தப்பு தான். ஆனாலும் நீ இப்படி ஒரு முடிவெடுக்கலாமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீ வெளியில் போகிறதா? எப்படியாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அதன் மூலமாக முத்து மீனாவை பிரித்து அவங்கள வீட்டை விட்டே வெளியில் அனுப்பலான்னு பார்த்தேன். ஆனால் அவங்க எப்பயுமே சந்தோஷமாலாம் இருக்காங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நீ கவலைப்படாதம்மா ரோஹிணி, இதுக்கு ஒரு பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நான் சீக்கிரமாகவே ஒரு முடிவெடுக்கிறேன். ஆனால் நீ இந்த வீட்டோட மூத்த மருமக என் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் தான் இருக்கணும், வெளியில் போகணும்னு நீ நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி, நான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் இருக்கணும்னா அந்த முத்து மீனாவும் வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியில் போகணும் ஆண்டி. அப்போ தான் நான் நிம்மதியாக இங்கே இருக்க முடியும். இல்லைனா என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ண, பேசாமல் இந்த வீட்டு பத்திரத்தையும் இந்த வீட்டையும் ரோஹிணி பேரில் மாற்றிட்டா என்ன? ரோஹிணி இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லை, எல்லாரும் என்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னு ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்காளே, பேசாமல் இந்த வீட்டோட பத்திரத்தையே ரோஹிணி பேருக்கு எழுதிட்டோம்னா தானாக அந்த முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போய் தானே ஆகணும். ஏன்னா இந்த வீட்டோட ஓனர் ரோஹிணி ஆயிடுவா. ரோஹிணியை அவமானப்படுத்த முடியாதுல்ல, என் மருமக ரோஹிணிக்கு தான் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் பேசாமல் வீட்டையே ரோஹிணி பேரில் எழுதிட வேண்டிதான் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணிக்காக இப்படி ஒரு முடிவெடுத்த விஜயா இந்த விஷயத்தை பேசாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம். அப்போ தான் இந்த முத்துவும் மீனாவும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதை வச்சு அவங்கள சீக்கிரமாக வீட்டை விட்டும் வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே விஜயா வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. இங்கே அண்ணாமலை உடனே, ஏன் விஜயா பசங்க எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ஏதோ பேசணும்னு கூப்பிட்டியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ரோஹிணிக்காகவும் இனி ரோஹிணியை பற்றி யாரும் இந்த வீட்டில் தப்பு தப்பாக பேசக்கூடாதுன்றதுக்காகவும் என் மருமக நிலையாக இந்த வீட்டில் தான் இருக்கணுன்றதுக்காகவும் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, அப்படி என்ன முடிவது? நீ நல்ல முடிவாக இருந்தால் மட்டும் சொல்லு, எங்களை கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது முடிவு எடுத்திருந்தனா இப்போவே சொல்லாத. ஏன்னா யாரும் ரோஹிணியை அவமானப்படுத்தணும்னு இந்த வீட்டில் நினைக்கிறதே இல்லை. ஏதோ சந்தேகம் வந்ததால தான் இப்படி கேள்வி கேட்டோமே தவிர்த்து மற்றபடி ரோஹிணி மேலே யாருக்கும் இங்கே கோவமே இல்லையே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த மீனா அவளோட நகையை இந்த மனோஜ் கொண்டு போய் வித்தான்ல, அதுலேருந்து ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கா. என்னையே நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துனவ தானே இவ. இந்த பூக்காரி வீட்டில் இருக்கணும், ஆனால் ஒன்றுமே தப்பு செய்யாத என் மருமக வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? நேற்று ரோஹிணி என்ன சொன்னா தெரியுமா? நானும் மனோஜும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோம், தனி கொடுத்துடம் போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே முத்து, நல்லதா போச்சு, ஏற்கனவே அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போனால் அதை வேற தொலைச்சிட்டதா சொல்லி பெருசாக ஏதோ பேசினா. மீனாவோட நகையை கொண்டு போய் அங்கே விற்றதெல்லாம் உண்மை தானே, பாதி பணம் தானே கொடுத்துருக்காங்க, மீதி பணத்தையும் இன்னும் தரல. அப்படி இருக்கும்போது பணத்தை கொடுக்கும்போது இந்த வீட்டுக்கு வரட்டும், அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. ஏன்னா அப்போ தான் இந்த மனோஜ் செஞ்ச தப்புக்கு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு முத்து, அனுப்புங்க அனுப்புங்க, ரோஹிணியமும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, அதுதான் எங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா உடனே, யாரை பார்த்து என்னடா சொல்கிற, எதுக்குடா என் பணக்கார மருமக வீட்டை விட்டு வெளியில் போகணும்? ஏது பூ கட்டுற உன் பொண்டாட்டியும் கார் ஓட்டுற நீயும் வீட்டில் இருக்கணும், என் பணக்கார மருமகளும் என்னோட பையனும் வெளியில் போகணுமா? அதுக்கு தான் ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்கேன். பேசாமல் இந்த வீட்டையே ரோஹிணி பேர்லேயும் மனோஜ் பேர்லேயும் மாற்றிடலான் இருக்கேன். அப்போனா யாரும் அவங்கள அவமானப்படுத்த முடியாதுல்ல. நான் நினச்ச மாதிரியே ரோஹிணி இந்த வீட்டோட ஓனர் ஆயிட்டானா அப்புறம் இந்த முத்து மீனா இவங்கள மாதிரி ஆளுங்களாம் இங்கே ரோஹிணி முன்னாடி நின்று பேசக்கூட முடியாதுல்ல. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, உடனே அண்ணாமலை ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? வீடு என்னவோ உன்னோடையது தான், ஆனாலும் மேலே ரூமெல்லாம் எழுத்து கட்டினது என்னோட பணத்தால் தானே. என்னவோ உங்கள் அப்பா கொடுத்த வீடு அப்பா கொடுத்த வீடுன்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ நான் இந்த வீட்டுக்காக பணம்னு எதுவுமே கொடுக்கலையா? நீ மட்டும் என்ன தனிப்பட்டு இந்த முடிவு எடுக்கிறது? நமக்கு 3 பசங்க இருக்கும்போது என்னதான் நம்ம பண்ணாலும் 3 பசங்களுக்கும் பிரித்து ஒன்றா தான் செய்யணுமே தவிர்த்து ஏதோ அவங்களுக்கு மட்டும் இந்த வீடை எழுதி வைக்க போறேன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீ மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இப்படியெல்லாம் செய்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் விஜயா, உன்னால் சும்மா இருக்கவே முடியாதா? எங்கள் அம்மா இருக்கும்போது எவ்வளோ அமைதியாக இருக்க, ஆனால் எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னு வையேன் உன்னை கையில் பிடிக்க முடியல. இந்த முடிவில் நாங்கள் யாரும் ஒத்துக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அதனால அப்படி தான் சொல்வீங்க. இந்த முத்துவும் மீனாவும் வீணாக பிரச்சனை பண்ணும், நான் ரோஹிணி மேலே சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு அவளை வெளியில் அனுப்பணும்னு நேற்று என்ன பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது சரியே இல்லைங்க. என் மருமக பணக்கார மருமக ரோஹிணி என் கூட இருக்கணும்னா வீடை வந்து ரோஹிணி பேரில் தான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே முத்துவும், அப்பா இப்படியெல்லாம் பேசினா சரிப்பட்டு வராது, முதல்ல பாட்டியை வர சொல்லுங்கப்பா, அம்மா பேசுறதுல என்ன நியாயம் இருக்குன்னு பாட்டியே வந்து விசாரிக்கட்டும். ஏன்னா இங்கே மனோஜ் என்ன சாதாரண வேலையை பார்த்து வச்சிருக்கான், உங்களோட பணத்தை கொண்டு போய் தொலைச்சான், இன்னும் அந்த பணத்துக்கு எந்த ஒரு வழியுமே வரல, பணம் கிடைக்கவும் இல்லை, இப்போ வரைக்கும் அந்த பணத்தை திருப்பி தரவும் இல்லை. ஏதோ மாதம் மாதம் 50,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ வரைக்கும் அவங்க தரல. இங்கே மீனாவோட நகையை கொண்டு போய் விற்றான், மேற்கொண்டு மீதி பணத்தை இன்னும் தரவே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே ரோஹிணி பேரில் இந்த வீடு எழுதி வச்சா நாங்களாம் எங்கேப்பா போகிறது? இந்த வீட்டில் எங்களுக்கும் உரிமை இருக்குல்ல. பாட்டி வரட்டும், நான் பாட்டிக்கு இந்த விஷயத்த கண்டிப்பாக ஃபோன் பண்ணி பாட்டியை வர வைப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே விஜயா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட, பார்த்தீங்களா ஆண்டி, நான் அதுதான் முன்னாடியே சொன்னேன், இந்த இதெல்லாம் தேவையில்லை, என் பேரில் வீடு எழுதாதீங்க, நானும் மனோஜும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோன்னு. இப்போ தேவையில்லாமல் பாட்டியை வர வச்சு அவங்க முன்னாடியும் எங்களை அவமானப்படுத்தலான்னு முத்து நினைக்கிறாரு போல அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கு விஜயா, யார் வந்தால் என்னம்மா, என் சொத்தை தானம்மா உன் பேரில் எழுதி வைக்க போகிறேன், என்னோட வீடு என் பேரில் இருக்க வீடை உன் பேரில் எழுதி வைக்கிறதுக்கு நான் எங்கள் அத்தைக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை, டே முத்து, முதல்ல உன் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி வர சொல்லுடா. உங்கள் அம்மா எடுத்த முடிவு சரியா தப்பான்னு எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே முத்துவும் பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே பாட்டி, டே முத்து, இத்தனை நாள் ஏன்டா ஃபோன் பண்ணலை, அங்கே வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லையே, அண்ணாமலை நல்லா இருக்கான்ல, உங்கள் அம்மா மறுபடியும் எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்ல, அது ஏன் பாட்டி கேட்குறீங்க, வீட்டில் எல்லாரும் நல்லா தான் இருக்கும், அந்த ரோஹிணியால் பெரிய பிரச்சனையே வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, அம்மா ரோஹிணிக்கு தன்னோட இந்த வீட்டையே எழுதி வைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தால் தான் பாட்டி அம்மாவை சமாளிக்க முடியும், நாங்கள் ஏதாவது பேசினா பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட பேத்தி அந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாளா. மறுபடியும் அங்கே ஊருக்கு வரணுமா? ஏண்டா எனக்கு இங்கே வேலையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சரி, விஜயாவுக்காகவும் இங்கே மீனாவுக்காகவும் கண்டிப்பாக நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. பாட்டி வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப கோவமாக விஜயாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் விஜயா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? போன தடவை வந்தப்ப சொல்லி நல்லா உனக்கு புரிய வச்சுட்டு தானே போனேன். அப்படி இருக்கும்போது அதென்ன வீட்டை ரோஹிணி பேரில் எழுத போகிறேன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய போறியாமே முத்துவும் அண்ணாமலையும் சொன்னாங்க. இதெல்லாம் சரியா உனக்கு? உனக்கு 2 பசங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் 2 மருமகளும் இருக்காங்க. ஆனால் எப்பயுமே ரோஹிணி மனோஜை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்காக இப்படி வீடையே அவ பேரில் எழுதி வைப்பியா? அவ்வளோ தைரியமாயிருச்சா உனக்கு? இது எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட தான் கேட்டு செய்யணும்னு கூட உனக்கு தெரியாதா? நீ எடுக்கிற முடிவுக்கு எல்லாருமே ஒத்துக்கணும்னு நினைப்பியா? ஆமாம், அது என்ன ரோஹிணிக்கு மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக வீடு எழுதி வைப்பேன்னு சொல்கிற? அவ என்னவோ விருப்பப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போறானா, போகட்டுமே விடு, வெளியில் போனாதான் வீட்டோட அருமை என்னன்னு தெரியும். அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிற மற்றவங்கள எல்லாரையும் திட்டுற மாதிரியும் எல்லாரையும் அவமானப்படுத்துகிற மாதிரியும் அவ பேரில் மட்டும் வீட்டெல்லாம் எழுதி வைக்கிறேன்னு முடிவெடுத்த அவ்வளவுதான். நான் சொல்கிறத புரிஞ்சு என் பேச்சை கேட்டால் மட்டும்தான் உனக்கு நான் தர வேண்டிய சொத்தெல்லாம் தருவேன். அப்படி இல்லைன்னு வை, முத்து மீனா பேரில் மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு உன்னை ஒன்றும் இல்லாதவளாக்கிடுவேன். ஏதோ உனக்குன்னு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான், இதை வச்சுக்கிட்டு இந்த அலப்பறை பண்ணிகிட்டு இருக்க. நாளை பின்ன ரோஹிணி மனோஜும் உன்னையே இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் என்ன பண்ணுவ? உன்னோட பணக்கார மருமக ரோஹிணி தான் முக்கியம்னா அதை அப்படியே வச்சுக்கோ. ஆனால் வீட்டெல்லாம் எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன், அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். வீட்டோட மூத்தவளாக இருக்கிற நீ எப்படி முடிவெடுக்கணும், எதுக்காக முடிவெடுக்கணும்னு யோசிச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கிட்டையும் உன்னை ஒரு வார்த்தை கேட்கணுமா வேண்டாமா?
ஏதோ நீ பாட்டுக்கு முடிவெடுத்து என் மருமக பேரில் வீடு எழுதி வைக்க போறேன்னு சொல்கிற. அண்ணாமலை, பேசாம இந்த விஜயா ரோஹிணி மனோஜ் கூட இதே வீட்டில் இருக்கட்டும், நீங்கள் எல்லாரும் கிளம்பி அங்கே வந்துருங்க என் கூட கிராமத்துக்கு. ஏதோ மனசு மாறி இந்த விஜயா திருந்திருவான்னு பார்த்தேன், ஆனால் இவ திருந்தவே இல்லை. இவ ரோஹிணிக்கு ஏன் தெரியுமா அந்த வீடை எழுதி வைக்கணும்னு நினைக்கிறா? முத்து மீனாவை ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான். ஏன்னா ரோஹிணி இந்த வீட்டோட ஓனர் ஆயிட்டானா ரோஹிணி சொல்கிறத எல்லாரும் கேட்டு தானே ஆகணும். அதுக்காக தான். பின்னாடி இவளுக்கே அது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும்னு இந்த விஜயா இன்னும் யோசிக்காமல் இருக்காளே அப்படின்னு சொல்ல, இல்லத்த அப்படிலாம் இல்லை, ரோஹிணி என்னை நல்லா பத்திரமா பார்த்துப்பா, அவ தான் கை நிறைய சம்பாதிக்கிறாளே, ரோஹிணியும் பார்லரோட ஓனராக இருக்கா, இங்கே மனோஜும் பெரிய கடையோட ஓனராக இருக்கும்போது என்ன எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சொல்கிறாங்க, நான் பேசாமல் எங்கள் வீடை வந்து ரோஹிணி பேர்லேயே எழுதிடுறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு பாட்டிக்கு கோவம் தாங்கவே முடியல. ஏய் சொன்னால் கேட்க மாட்டேன், என்னையே எதிர்த்து எதிர்த்து பேசுறியே, அப்போ என் பையன் அண்ணாமலைக்கு நீ மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவா செய்வ அப்படின்னு கோவப்பட்ட பாட்டி இங்கே விஜயாவுக்கு புரிய வைக்க விஜயாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. ஒழுங்கா என் சொல் பேச்சை கேளு, இல்லைன்னு வையி, நீயாவது இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொன்ன, யாருக்கும் தெரியாமல் என் சொத்து எல்லாத்தையும் மீனா பேரில் எழுதி வச்சு அப்புறம் அண்ணாமலையவும் என் கூடயே கூட்டிகிட்டு போயிடுவேன், நீ அப்புறம் தனியாக இருக்க வேண்டியதாக போயிடும், நீ இப்படி ஒரு முடிவெடுத்தா அதுக்கு எதிராக நானும் ஏதாவது முடிவெடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயா, என்னத்த நீங்கள் இப்படி சொத்தெல்லாம் தரமாட்டேன்னு சொல்கிறீங்க, உங்களோட மருமக நான் தானே, நான் என்னோட மருமக ரோஹிணிக்கு ஏதாவது தரணும்னு ஆசைப்படும் போது அதை எப்படி நீங்கள் மட்டும் உங்கள் சொத்தை எல்லாத்தையும் மீனா பேரில் எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு நீ கீழ்ப்படியலைன்னா அப்படி தான் நடக்கும். ஏன்னா எனக்கும் முத்து மீனாவை தான் ரொம்ப பிடிக்கும், ரவி ஸ்ருதியை பிடிக்கும், மற்றபடி யாரையும் பிடிக்காதே. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்க விஜயா, உனக்கு வயசான காலத்தில் உனக்கு துணையாக இருக்க போகிறது முத்துவும் மீனாவும் மட்டும்தான். மற்ற யாரும் உன்னை மதிக்க போகிறதும் இல்லை. அவங்க பேரில் நீ சொத்தையும் எழுதி வச்சாலும் உன்னை ஒதுக்கி தான் வைப்பாங்க. நீ சொத்தை எழுதின உடனே உன் பையன் மனோஜை உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது பசங்க யார் எப்படி எப்படின்னு புரிஞ்சு நடந்துக்க. அதை விட்டுட்டு ஏதோ நீ பெரிய புத்திசாலி மாதிரி சொத்தை மனோஜ் பேரில் மாற்றிடுவேன், இல்லைனா இந்த வீட்டை ரோஹிணி பேரில் மாற்றி எழுதிடுவேன்னு ஏதாவது தேவையில்லாத முடிவெடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் என்னோட மருமக விஜயான்னு கூட பார்க்க மாட்டேன். உன்னை வெளுத்து வாங்கி நானே இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியில் அனுப்ப வேண்டியதாக போயிடும். அதனால நான் சொல்கிறதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஒழுங்காக நடந்துக்க. எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி பாரு, அப்பதான் நீ நல்லபடியாக இந்த வீட்டில் மாமியாராக இருக்க முடியும். இப்படிலாம் உன் பணக்கார மருமக ரோஹிணிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தனா மற்ற எல்லாருமே உன்னை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அவசரம்னு போய் நின்னா கூட யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க விஜயா அப்படின்னு பாட்டி இங்கே விஜயாவை நிற்க வச்சு அறிவுரை கூறிட்டு இருக்க, உடனே இங்கே ரோஹிணியும் பாட்டி வந்துட்டாங்க, இதுக்கு மேலே பேசினா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே நிற்க, உடனே பாட்டி ரோஹிணி கிட்ட, ஏன்பா ரோஹிணி அதான் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு முடிவெடுத்தாச்சுல, போக வேண்டிதானே, அதை விட்டுட்டு உங்க அத்தை விஜயா கிட்ட நைஸா பேசி இந்த வீடையே உன் பேர்ல எழுதி வாங்கிடலான்னு பாக்குறியா?
முத்து மீனாவை வீட்டை விட்டு அனுப்ப ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் திட்டம் போடுறீங்க, அது ஒருபோதும் நடக்காது நான் இருக்கிற வரைக்கும். ரோஹிணி வீட்டை விட்டு வெளியில போக ஆசைப்பட்டா மனோஜையும் கூட்டிட்டு போ. அதை விட்டுட்டு இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஏதாவது உங்கள் அத்தையை வச்சு பிரச்சனை பண்ணலாம் நினச்சேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் உங்கள் அத்தையை உங்கள் முன்னாடியே வெளுத்து வாங்கின மாதிரி உன்னையும் வெளுத்து வாங்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல ரோஹிணி ரொம்பவே பதட்டமாக நிற்கிறாங்க. எதுவும் பேசினா பெரிய பிரச்சனையாயிரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாகவே இருக்கிறாங்க ரோஹிணி. உடனே இங்கே முத்துவும் மீனாவும் பாட்டிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேச இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது.